திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். வாக்கிய முறைப்படி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபதாம் தேதி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வரப்போறார். சனி பகவானுக்கு இரண்டு வீடுகள் உண்டு. ஒன்று மகரம், இன்னொன்னு கும்பம். கும்ப வீட்டுலதான் பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா இது மூல திரிகோண வீடு, அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இங்கதான் வந்து அவருடைய செயல்கள் எல்லாமே சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம வாக்கிய முறை அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா சித்தர்கள்னால வாக்கால சொல்லப்பட்டது. திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி அமைக்கப்பட்டது அப்படிங்கிறத பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கார் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் உண்டு. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய இடத்தை கொடுப்பார், அதே போல பார்க்கக்கூடிய இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவானுடைய பார்வை மூன்று ஏழு பத்து. அப்போ கும்பத்திலிருந்து மேஷ வீட்டையும் சிம்ம வீட்டையும் விருச்சிக வீட்டையும் பார்க்கின்றார். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த இடம் எல்லாமே எந்த கட்டமாக எந்த வீடாக வருகின்றதோ அந்த இடத்தில் என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அது எல்லாமே கொஞ்சம் பாதிப்புகளுக்கு உண்டாகும். அதே போல இந்த இடத்தில் சனி இருக்கக்கூடிய இடத்தில் எந்த கிரகங்கள் இருக்கின்றதோ அதுல ஒரு மாற்றங்களும் ஒரு வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். திருக்கணித முறைப்படி நம்ம முதல்லயே ஒரு வருடத்திற்கு முன்னாடி நம்ம பலன் சொல்லியிருப்போம். ஆனா திருக்கணித முறைப்படி சொல்லும் பொழுது குரு பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்துல இருந்திருப்பார். இப்ப அவர் மேஷத்துக்கு போயிட்டார். அதே போல ராகு பகவான் பார்த்துட்டீங்கன்னா மேஷத்துல இருப்பார், அவர் இப்ப மீனத்துக்கு வந்துட்டார். கேது பகவான் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு துலாத்துல இருந்தார் இப்ப. அதனால நாம இப்ப சொல்லக்கூடிய பலன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஒரு வருடத்திற்கு முன்பு கிரகங்கள் வேற நிலையில் இருந்தது, இப்போ கிரகங்கள் வேற நிலையில் இருக்கு. நாம வெறும் sani peyarchi மட்டும் சொல்லாம ராகு கேது குரு இவங்க எல்லாமே ஹோல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதை மட்டும்தான் நாம பார்க்க போறோம். அதனால இது உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு உபயோகமான ஒரு வீடியோ பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம சொல்லும் பொழுது அனைத்துமே உங்களுக்கு இந்த இரண்டரை வருட காலத்தில் நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம முழுமையா பார்க்கலாம். நல்ல வேலை, வேலை மாற்றங்கள், குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், குடும்ப ஒற்றுமை, இதெல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆறாம் அதிபதி அப்படிங்கிறது உங்களுக்கு உத்தியோகம், அதே போல கடன், வம்பு வழக்குகள், நோய், இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கிறதுனால சனி பகவான் அந்த வீட்டில் இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு இது இது சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் எல்லாமே கொஞ்சம் குறைவதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சனியினுடைய மூன்றாம் பார்வையாக உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால கொஞ்சம் அதிகமாக இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல எட்டு அப்படிங்கிறதுனால மறைமுகமாக வரக்கூடிய பணம் அப்படின்னா அதை ஏதாவது நீங்க ஷேர் மார்க்கெட், சீட்டு, எம்எல்எம் இது போல ஏதாவது ஒரு மறைமுகமாக வரக்கூடிய பணம் இருந்தால் அதில் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுக்க மாட்டார். அடுத்து சனி பகவானுடைய பன்னிரெண்டாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுது நிச்சயமாக பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பயணத்தை சொல்றதுனால பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தூக்கம் கொஞ்சம் கெடும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அந்யோன்யம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கால் வலி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். அடுத்து சனி பகவானுடைய பத்தாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்க்கறதுனால முயற்சிகள் கொஞ்சம் தாமதமாகும். கடுமையா முயற்சி செஞ்சீங்கன்னா தான் ஏதாவது உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சகோதரர்களுக்குள்ள கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா நல்ல வேலை மாற்றம், வேலை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கும். அதே போல பார்த்துட்டீங்கன்னா அரசு அரசு சார்ந்த துறையில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு அதுல வந்து நல்ல ஒரு இடமாற்றமோ பணி மாற்றமோ டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ உங்களுக்கு வந்து பெருசா நம்ம போட்டு உழட்டிக்க வேண்டியது கிடையாது. சனியினுடைய பார்வை கெடுக்கும், சனி இருக்கக்கூடிய இடம் கொடுக்கும். சனி ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு தான். ஆறுனா வெற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ மீ மீதி இருக்கக்கூடிய இந்த மூணு ஏழு மற்றும் பத்தாம் பார்வைக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தடை தாமதத்துக்கு அப்புறம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பை தான் இந்த கன்னிராசிக்கு இந்த சனி பகவான் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.